அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஜோதிடத்தில் பல முறைகள் இருக்குது. ஏஎல்பி இருக்குது, கேபி இருக்குது, மரபணு இருக்குது. பிரசன்னங்களில் ஏகப்பட்ட பிரசன்னங்கள் இப்போ உதயமாயிடுச்சு. எப்படி உதயமாச்சுன்னே தெரியல. ஏகப்பட்ட பிரசன்னங்கள் எல்லாமே இந்த பராசரத்தினுடைய தன்மை தான். எல்லாமே இந்த 27 நட்சத்திரம், 12 ராசி, 9 கிரகம்தான் இருக்குது. இதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கண்டுபிடிச்சாலும் விடை அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். அதாவது ஒரு நேரத்தில் பிறக்கக்கூடிய இருவருக்கும் ஒரே மாதிரி அமைப்புகள் இருக்கா? இல்லையே. அப்போ ஏன் ஒரு ஜோதிடத்தை நம்ம சொல்கிறோம், உனக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்குது, எங்கேயுமே நீ வெற்றி அடையலான்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கிறவன் வெற்றி அடைய முடியலையே, ஏன்? அப்போ ஒருத்தர் வெற்றி அடைகிறாரு, ஒருத்தர் வெற்றி அடையலை அப்படின்னா என்ன காரணம் அப்படிங்கிறத இன்னும் நுணுக்கமாக எந்த ஜோசியரும் பார்க்கவில்லை என்பதுதான் என்னுடைய ஒரு கருத்தாக வச்சுருக்கிறேன். ஏன்னா அப்போ எல்லாத்துக்குமே தர்ம கர்மாதிபதி யோகம் பாருங்கள், நிறைய பேர்த்துக்கு இருக்கும். 9 10 கோடின்னு சேர்ந்திருந்தால் சிறப்பு. அப்போ தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கிற யோகத்திலேயே சிறப்பான யோகம்னு பல பேர் சொல்கிறாங்க. ஆனால் அந்த தர்ம கர்மாதிபதி யோகம் 100க்கு 60% பேர்த்துக்கு இருக்கும். அப்போ அந்த 60% பேர் ஜெயிச்சிட்டாங்களா? இல்லையே. அப்போ தர்ம கர்மாதிபதி யோகம் இல்லாதவன் எப்படி ஜெயிக்கிறான்? அப்போ தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கிறவன் ஏன் தோக்கிறான்? அப்போ இந்த இடத்துல நாம் பார்க்க வேண்டியது மிக மிக முக்கியமானது அந்த கிரகங்களினுடைய அமைப்பு, நட்சத்திரங்களினுடைய அமைப்பு அல்ல. கிரகங்களினுடைய பிரிவு தான் நட்சத்திரம். நட்சத்திரத்தினுடைய பிரிவு கிரகங்கள் அல்ல, கிரகங்களினுடைய பிரிவு. இப்போ சூரியன் அப்படின்னா கிருத்திகை, உத்தரம், உத்திராடம். அப்போ சூரியனுடைய கண்ட்ரோலில் தான் அவங்க 3 பேர் இருப்பாங்களே ஒழிய இந்த 3 பேர்த்தினுடைய கண்ட்ரோலில் அவங்க இருக்க மாட்டாங்க. அப்போ ஒரு கிரகத்திற்கு 3 நட்சத்திரம், 27 நட்சத்திரங்கள் இருக்குது. அப்போ இந்த 27 நட்சத்திரங்களும் 9 கிரகத்தின் இந்த ராசி மண்டலத்தில் கொடுத்துட்டாங்க. இவ்வளோதான். இதுக்குள்ள அஷ்டவர்க்கம் இருக்குது, வாங்கண்ணா வாங்க வாங்க, அஷ்டவர்க்கம் இருக்குது, அம்சம் இருக்குது. இப்போ அம்சம் என்பது என்ன? அந்த கிரகம் என்ன சாரத்தில் எத்தனாவது பாதத்தில் இருக்குது, இது நாம் எல்லாருமே சொல்கிறோம். ஆனால் ஒரு நடைமுறைக்கு ஏன் ஒருவரை உயர்த்தி கொண்டு வர முடியவில்லை? ஒரு தன்னால் உயர்றாரு, ஒருத்தர் எவ்வளோ முயன்றாலும் உயரவில்லை, உயர முடியவில்லை. இப்போ ஜோதிடம் என்பது உயராமல் இருப்பவர்களை உயர வைப்பது தான், உயர்ந்து போனவர்களை பண்ணுறதல்ல. அப்போ உயர்வாக இருக்கிறவன் ஒரு காலத்தில் தாழும் பொழுது அவன் ஜாதகத்தை தூக்கிட்டு வர்றான். வந்த உடனே 1008 தோஷங்களை சொல்கிறாங்க. பித்திரு சாபம், கலத்திர தோஷம், புத்திர தோஷம், கிரக தோஷம், எல்லா தோஷம் சொல்கிறான். அந்த தோஷங்கள் ஏன் அவர் நல்லா இருக்கும் பொழுது வேலை செய்யலை? அப்போ நல்லா இருக்கும்போது வேலை செய்யாத ஒரு தோஷம் நல்லா இல்லாத போது வேலை செய்யுதா? இல்லை பிறக்கும் பொழுதே அவர் அந்த ஜனன ஜாதகத்தில் தான் நம்ம எல்லா தோஷங்களையும் எடுக்கிறோம். அப்போ எல்லா தோஷங்களும் பிறக்கும் பொழுது இருக்குது. அப்போ எல்லாத்துக்கும் அந்த தோஷங்கள் உண்டு. நான் ராகுகே தோஷம் இல்லாத ஜாதகம் எழுதி கொடுத்தா 1 லட்ச ரூபா பரிசுன்னு சொல்லி 23 ஆண்டுகளுக்கு முன்பு சொன்ன இன்ன வரைக்கும் ஒருத்தர் வரல.
ஏன்னு கேட்டால் Raagu Kethu என்பது 180 டிகிரிக்குள்ளே போயிட்டே தான் வளமாக இடமாக போயிட்டு தான் இருக்குது. நீங்கள் லக்கணத்தை எங்கே வேணால் போடுங்க, 1ஆம் இடத்தையோ 2ஆம் இடத்தையோ இருக்கும் அல்லது பார்க்கும். அப்போ எப்படி அது தோஷம் இல்லாமல் போகும்? 3ஆம் இடத்துல Raagu Kethu இருந்தால் தோஷம் இல்லையா? 4ஆம் இடத்துல இருந்தால் இல்லையா? அப்படின்னா 4ஆம் இடத்தில் இருந்தால் அவருடைய 11ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ பார்க்கும்போது தோஷம் தானே. அப்போ அது இருந்தாலும் தோஷம்தான், பார்த்தாலும் தோஷம்தான். ஆனால் இந்த Raagu Kethu தோஷம் எப்படி இருந்தால் அப்படிங்கிறத மிக மிக, ஏன்னா Raagu Kethu தோஷம்னால பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க. ஆனால் எப்படின்னு தெரியாமல் 1 2 7 8 இதுதான் தோஷம், அதெல்லாம் தோஷம். ராகு கேதுகள் சுயபலம் இல்லை என்றால் தோஷம். ஆனால் 9 கிரகம் சுயபலம் இல்லை என்றால் 9 தோஷம் இருக்குது. நம்ம இன்னைக்கு Raagu Kethu செவ்வாய் தோஷம் மட்டும் எடுக்கிறோம். சூரிய தோஷம் இருக்குது, சந்திர தோஷம் இருக்குது, புதன் தோஷம் இருக்குது, குரு தோஷம் இருக்குது, சுக்கிர தோஷம் இருக்குது, சனி தோஷம் இருக்குது. எப்படி இந்த தோஷங்கள்லாம் வராமல் போச்சு? எல்லாத்துக்கும் அந்த தோஷங்கள் உண்டு. அப்போ அந்த கிரகங்களினுடைய சுயபலங்கள் தான் எப்பயுமே நம்மளை இயக்குகின்றது. நம்மளை இயக்குவது கிரக சுயபலங்கள். நம்ம எல்லாமே திசை புத்தி அந்தரத்தோடு நின்றோம். ஆனால் திசை புத்தி அந்தர பிராண பதம் அதிபதம், சூரிய சித்தாந்தத்தில் அதிபதம். ஒரு அதிபதம் கண்டுபிடிச்சாதான் இந்த குழந்தை இந்த நேரத்தில் தான் இந்த பூமியில் ஜனித்தது. இது எஸ்.ஏ. அண்ணாமலை முதலியார் அவர்களுடைய சூரிய சித்தாந்தம் நான் படித்ததுனால இதை சொல்கிறேன். நான் இன்றைக்கி யாராவது வந்து அந்த மாதிரி எழுதுகிறாங்களா? எழுதுறது இல்லை. திசை புத்தி அந்தரத்தோடு நின்றுறாங்க. அப்போ பிராணபதம், அதுக்கப்புறம் அதிபதம் தான் ஒருவனை உயர்த்துதா தாழ்த்துதான்னு கண்டுபிடிக்க முடியும். அப்போ அதிபதம் கண்டுபிடிக்க தெரியாதவங்க கண்டிப்பாக எந்த முறை வேணால் நீங்கள் எடுத்துங்க. பிரசன்னம், இப்போ that's all பிரசன்னம், அதில் கூட எந்த கிரகம் சுயபலம் பெறவில்லையோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவங்கள் அவங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை கொடுத்துருக்கும். ஈஸியாக எடுக்கலாம். அப்போ சுயபலம் தெரியாமல் நீங்கள் ஜனன ஜாதகமாக இருந்தாலும் சரி, பிரசன்ன முறையாக இருந்தாலும் சரி, ஜாமக்கோலாக இருந்தாலும் சரி, எந்த முறையாக இருந்தாலும் அந்த 9 கிரகத்தை தான் நீங்கள் வச்சு எடுத்தாகணும். வேறு எதையும் வச்சு எடுக்க முடியாது. 10வது ஒரு கிரகத்தை நீங்கள் உள்ளுக்குள்ளே கொண்டாந்துட்டேன்னு கொண்டாட முடியாது. அப்போ இருக்கக்கூடிய 9 கிரகம் நம்மளுக்கு 120 ஆண்டுகளை கணிக்கப்பட்டது. அந்த கணிக்கப்பட்ட 9 கிரகத்துக்கும் தான் நட்சத்திரமோ தவிர நட்சத்திரத்துக்கு கிரகங்கள் அல்ல. நிறைய பேர் நட்சத்திரம் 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 வந்து கிரகத்தினுடைய ஒரு பிரிவு, அதுதான வழியே. மற்றபடி நட்சத்திரம் என்பது ஒரு பெரிய ஒரு இதாக நம்ம நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. 27 நட்சத்திரத்தையும் ராசி மண்டலத்தில் நமக்கு பிரித்து 4 பாதங்களாகவும் ஒரு ராசிக்கு 9 பாதங்களாகவும் கொடுத்துருக்குறாங்க. டிகிரி, சில பேர் டிகிரி சொல்கிறாங்க, இந்த டிகிரியும் வேலை செய்யாது. அப்போ டிகிரியில் இருக்கக்கூடியவர்கள் அதிகபட்ச டிகிரி வாங்கினவன் நல்லா இருக்கிறானா பாருங்கள், நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். ஒரு ராசியில் அதிக டிகிரி வாங்கின கிரகம் ரொம்ப அருமையான வேலை செய்யும்னு சொல்கிறாங்க. நீங்கள் வேணால் ஆராய்ச்சி பண்ணி பாருங்க, யாருக்காவது செஞ்ச ஒரு ஜாதகத்தை கொண்டாடி சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ அந்த கிரகம் சுயபலமாக இருந்தால் மட்டும்தான் செய்யும். அந்த கிரகம் சுயபலம் இல்லைன்னா நீங்கள் எத்தனை டிகிரி 30வது டிகிரியில் இருந்தால் கூட அது வேலை செய்யாது.
அப்போ ஒரு ராசியில் அதிக பாகை வாங்கின டிகிரி கிரகத்தை விட குறைந்த அதெல்லாம் கிடையாது. அந்த கிரகம் தன்னுடைய பலத்தில் இருக்கிற நீங்களாக இருக்கணும். அப்போ கிரகம் கிரகமாக இருந்தால் மட்டும்தான் தெய்வ அனுகுணமே நமக்கு கிடைக்குங்கிறான். நீங்கள் கோயிலுக்கு போகிறோம், எல்லா நவகிரக கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. நான் 16 வருஷம் சஷ்டி விரதம் இருந்தால் எனக்கு ஒன்றும் கொடுக்கலங்கிறான். யார் இருக்க சொன்னாங்க? அப்போ ஏன் சஷ்டி விரதம் இருக்கிறது எதுக்காக? உன்னுடைய தேகத்துக்காக, உன்னுடைய நலனுக்காக. அதை இறைவன்கிட்ட வந்து எனக்கு நடக்கலின்னு என்ன நடக்கணும்? நடக்கிறதுக்காக விரதம் அல்ல, உன்னுடைய உடல் தேகம் நல்லா இருக்கணும். விரதம் என்பது என்ன? நம்முடைய உடம்பை ஒரு நாள் சாப்பிடாமல் இருந்து நம்ம உடம்பை சரி செய்வது, அதான விரதம். அல்லது நான் ஒரு காரியத்துக்காக விரதம் இருக்கேன், இருக்காது, கிடைக்காது. அப்போ விரதம் இருந்து கிடைக்கக்கூடிய தன்மை அந்த கிரகம் சுயபலம். சுயபலம் என்பது மிக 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 முக்கியமான ஒன்று. இதை நான் எல்லா கூட்டத்திலையுமே சொல்லிட்டு தான் இருக்கேன். அதனால தான் என்னுடைய முறைகளை எல்லாருமே என்ன அது எனக்கு உங்களுக்கு புரியல புரியலைங்கிற அது கரெக்டாக வந்தால் புரியும். ஆண் ஜாதகத்தில் பெண் கிரகங்கள் அலிகிரகத்தின் தொடர்பில் இருந்தால் குழந்தை பிறப்பது கடினம். நீ வேணா ஏதாச்சும் எடுத்து பாரு. பெண் ஜாதகத்தில் ஆண் கிரகங்கள் அலிகிரகத்தின் ஒரே அலிகிரகத்தின் பிடிகள் இருந்தால் அந்த குழந்தைக்கு குழந்தை பிறப்பது கஷ்டம். ஆராய்ச்சி பண்ணிப்பார். அப்போ அவங்களுக்கு குழந்தை பிறக்குதுன்னா அந்த கிரகம் சுயபலமாக இருந்தால் மட்டும்தான் பிறக்கும். ஏன் இன்னைக்கு வந்து அதிகமான காதல் திருமணங்கள் நடக்குது? ஏன் அந்த அதிகமான காதல் திருமணங்கள் நடக்குதுன்னா, கேதுனுடைய இண்டிகேஷன் எந்த இடத்துல வந்தாலும் அந்த கேது சுயபலம் பெறவில்லை என்றாலும் அந்த ஆணும் பெண்ணும் மதம் மாறியோ இல்லை ஜாதி மாறியோ இல்லை தன்னுடைய விருப்பத்தின் பேரிலோ திருமணம் செய்வாங்க. அப்போ இதெல்லாம் எது இயக்குது அப்படின்னா கிரகங்களினுடைய சுயபலங்கள் தான். நல்லா இருக்கிறவனை கெடுக்கிறதும் கெட்டவனை உயர்த்துவதும் கிரக சுயபலங்கள் தான். அப்போ நம்ம கெட்டவனை உயர்த்துது அதுவாக உயர்த்துறது கம்மி. அப்போ நம்மளாக உயர்த்தணும். இப்போ மருத்துவர் எதுக்கு இருக்கிற? அதுவே காய்ச்சல் வருது, அதுவே சரியாக போயிருமா? அப்போ ஊசி போடணும், மருந்து சாப்பிடணும், அப்போ தானே குணமாகும். அப்போ டாக்டர் தேவையில்லையா? அதுவாக வரும், அதுவாக போயிரும்னா அப்போ தேவையில்லையே டாக்டர் எதுக்கு? அப்போ ஒரு கிரகம் நமக்கு சன்மை செய்ய வேண்டும் என்றால் அந்த கிரகத்தை ஜனன ரீதியாக லக்கணம் தேவையில்லை, தெரியுங்களா? ஒரு ஜாதகம் பார்க்கறதுக்கு லக்கணம் தேவையில்லை. லக்கணம் இல்லாமல் பார்க்க பழகணும். லக்கணம் என்பது அவருடைய ஆரம்பம், அவ்வளோதான். அன்றைய தினம் என்ன கோச்சாரமோ அதுதான் அவருக்கு விதிக்கப்பட்டது. அவர் ஆரம்பம்தான் அவருடைய லக்கணம். அப்போ ஆரம்பம் தேவையில்லை நமக்கு. நமக்கு 9 கிரகத்தினுடைய நிலைப்பாடுகள் இருந்தாலே அவருடைய முழுமையான வாழ்க்கையும் நம்ம எடுத்து சொல்லலாம். ஏன்னா சித்தர்கள் அவ்வளோ வழிமுறைகளை கொடுத்துருக்குறாங்க, அதை நம்ம சரியாக எடுக்கலை. சூரிய சித்தாந்தம் படித்து வந்தால் மட்டும்தான் இதனுடைய விடைகள் நம்ம எந்த ஒரு முறையிலும் சரி, மரபணு ஜோதிடம், ALP எல்லாமே ஃபெயிலியர் ஆகுது. காரணம் என்ன அப்படின்னா அந்த கிரக சுயபலம் பெறாத வகையில் அவங்க செய்யக்கூடிய வேலைகள் எதுவுமே சரியாக அமைவதில்லை.
அப்போ கிரக சுயபலத்தை பற்றி உங்களுக்கு நான் ஒரு ஜாதகம் போட்டு காட்டுறேன். ஏன்னா ஜாதகம் போட்டு காமிச்சா தான் தெரியும் கிரக சுயபலம்னா என்னென்னு. அந்த சுயபலம் தெரிந்தால் மட்டும்தான் நம்ம ஜோதிடத்தில் பெரிய அளவில் சாதிக்க முடியும். மருத்துவரை விட ஜோதிடர் பெரியவர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம வளர முடியும். இன்றைக்கி எல்லாருமே அப்படி இல்லை. ஏதாவது சொல்கிறாங்க, ஏதோ பண்ணுறாங்க, அப்புறம் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குதுன்னு போயிடுறாங்க. மறுபடியும் எல்லாருமே நான் போய் பெரிய எங்கிட்ட வர்றவங்களாம் பார்த்தீங்கன்னா நிறைய வெகு லட்சக்கணக்கில் செலவு பண்ணிட்டு தான் வர்றாங்க. அப்போ என்ன காரணம், ஏன் வரல அப்படின்னா அந்த சுயபலம் இல்லாத கிரகத்தை மட்டும்தான் இயக்கணும். ராசிக்கல் போடுறோம், நட்சத்திரத்துக்கு போடுறோம், ராசிக்கு போடுறோம். போடலாமா? போடக்கூடாது. எந்த கிரகம் சுயபலம் பெறவில்லையோ அந்த கிரகத்துக்கு உண்டான கல்லை போடுங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. ஏன்டா அது உங்களோட இருக்குது. பசித்தவனுக்கு உணவளிங்கள், பசிக்காதவனுக்கு உணவளித்தீங்கன்னா அவன் சாப்பிட மாட்டான். அப்போ நமக்கு நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம் சுயபலம். அப்போ சுயபலம் பெற்ற கிரகத்துக்கு நம்ம போட வேண்டிய அவசியம் இல்லை. சுயபலம் எந்த கிரகம் போடலையோ அதுக்கு தான் நம்ம கல் போடுவோம். ஜென்ம நட்சத்திரம் ஒருத்தர் அஸ்வினி நட்சத்திரம் போடுங்க, கேதுக்கு உண்டான கல்லை போடுங்க, அல்லது பவளம் போடுங்க, ராசிக்கு உண்டானது வேலை செய்யாது. அப்போ நான் போட்டேன் வேலை செய்யலை. அப்போ என்ன காரணம் அப்படின்னா அவருக்கு அந்த கிரகம் ஆல்ரெடி சுயபலத்துக்கு வந்துட்டார். அஸ்வினி நட்சத்திரம் பெற்றவனே கேது சுயபலம் ஆயிட்டார். அவரை ஏற்குனாலும் ஏற்கலனாலும் அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அவர் கேட்டாலும் கேட்கலினாலும் கொடுப்பார். அப்போ கொடுக்காதவர் யாருன்னு பார்க்கணும். அந்த கொடுக்காதவரை நம்ம ஓட வச்சுக்கணும். இதுக்கு சித்தர்கள் 5 வழிகளை சொல்லியிருக்கிறாங்க. நவபாசானம், நவ உலோகம், நவசமித்து, நவதானியம், நவபுஷ்பம். இது வழியாக ஜோதிடர்கள் இருக்கிற இடத்துலேருந்தே ஒருவன் உயர்த்த முடியும். நான் இது வரைக்கும் யாருக்கும் கோயிலுக்கு அனுப்பிச்சது கிடையாது. இது வரைக்கும் நான் 14,000 பேர்த்துக்கு நான் பரிகாரம் பண்ணி கொடுத்துருக்கிறேன். ஒருத்தர் கூட ஒரு கோயிலுக்கு அனுப்பிச்சது கிடையாது. கோயிலே ஜோதிடரே கோயில், ஜோதிடர் தான் கோயில், ஜோதிடர் தான் கிரகம், ஜோதிடர் தான் நட்சத்திரம். அப்போ அந்த தெரியாதவங்க என்ன பண்ணால் இந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போங்க அப்படின்றாங்க. சரி, கோயிலுக்கு போயிட்டு வர்றாங்க, நடக்கலிங்கிறாங்க. அப்போ தெய்வம் இல்லைன்னு சொல்லிட முடியுமா? தெய்வம் இருக்குது, அது பாட்டுக்கு இருக்குது. அப்போ இயக்கம் கொடுப்பது நம்ம தான், ஜோதிடர்கள் தான். ஜோதிடம் என்பது ஒளிமயமானது. ஜோதி அப்படின்னாலே ஒளி. அப்போ நம்மக்கிட்ட வர்றவங்க, நம்மளை நம்பி வர்றவங்க, நம்ம ஒளியேற்றக்கூடிய தன்மையில் நம்ம இருக்கோம். அத்தனையும் நமக்கு சித்தர்கள் கொடுத்துருக்குறாங்க. படிக்கணும், நிறைய படிக்கணும். படித்தா தான் இதில் எடுக்க முடியும். ஏன்னா அஞ்சும் கொடுத்துருக்குறாங்க. நான் சொன்னதெல்லாம் எதுவுமே இல்லாதது கிடையாது, எல்லாமே இருக்கிறது. நான் ஒன்றும் புதுசாக கண்டுபிடிச்சி சொல்லலை, நானும் படித்து தான் சொல்கிறேன். அப்போ ஜோதிடத்தில் இல்லாதது முடியாதது இல்லை. அது நம்ம கிடைக்கக்கூடிய அணுகக்கூடிய அணுகுமுறைகள் சரியில்லை. அதனால தான் நமக்கு தெரியல. அந்த அங்கே போனால் இவ்வளோ கமிஷன் தராங்க, இங்கே போனால் இவ்வளோ கமிஷன் தராங்கன்னு சொல்லி நம்ம அனுப்பிச்சி விட்டு நம்ம பேரை கெடுத்துக்கிட்டு கடைசியாக எல்லாத்துக்குமே இன்றைக்கி தெரிஞ்சு போச்சு. வாங்க ஐயா, எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு. எல்லாருமே அந்த கோயிலுக்கு போய் சொல்கிறாங்க, இந்த கோயில் போச்சா அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்க. ஆனால் அது அல்ல. எந்த ஒரு தோஷத்தையும் தோஷமாக பார்க்காது. அந்த தோசை அதிபதி சுயபலம் பெற்றிருந்தால் தோஷம் கிடையாது. 2 4 7 8 12 செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷமா? மற்ற இடத்துல இருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லையா? மற்ற இடத்துலேருந்து செவ்வாய் சுயபலம் இல்லைனால் செவ்வாய் தோஷத்தினுடைய வேலையை செய்யும்.
அதேமாதிரி Raagu Kethu சுயபலம் இல்லைன்னா எங்கே இருந்தாலும் தோஷத்தை செய்யும். சூரியன், சந்திரன், 9 கிரகம் தோஷம் உண்டு பண்ணும். தோஷம் உண்டு பண்ணாத கிரகமே கிடையாது. அப்போ எல்லா கிரகத்துக்கும் தோஷம் தான் சுயபலம் தன் தன் நிலையில் இல்லாத எந்த கிரகமும் அது தோஷத்தை எந்த நேரத்தில் வேணாலும் செய்யும். அப்போ நம்ம அதுக்கு தயாராக இருக்கணும். அதுக்கு உண்டான முன்னேற்பாடாக முன் அம்சங்களாக அந்த நவ பாசானங்கள், நவ உலோகங்கள் இவைகளை வழியாக பஸ்பம் பண்ணி அதை நம்ம அவங்களுக்கு கையில் கொடுக்கும் பொழுது அது கண்டிப்பாக ஒரு சிறந்தது ஒரு. ஏன்னா நான் வந்து பெருமைக்காக சொல்ல வரல, எனக்கு நிலம் வாங்கி கொடுத்துருக்குறாங்க, கார் வாங்கி கொடுத்துருக்காங்க, இப்போ நான் வண்டி ஓட்டுற வண்டி வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் 15 ஆண்டுகளுக்கு முன்பே நடந்தது. நான் பெருமைக்காக சொல்ல, ஒரு ஜோதிடர்னால் எப்படி இருக்கணுங்கிறதுக்காக சொல்ல வந்தேன். அப்படி நம்மளை கடவுள் அவங்க டாக்டருக்கு ஈக்குவலாக பார்க்கணும். அப்போ நம்ம அந்த அளவுக்கு இங்கே இருக்குது, விஷயம் இருக்குது, இல்லாமல் இல்லை. அதை நம்ம சரியான முறையில் கண்டுபிடிச்சோம்னா கண்டிப்பாக யாராக இருந்தாலும் ஜெயிக்க முடியும். ஜெயிக்க முடியாது ஜோதிடத்தை பொறுத்தவரை. ஏன்னா ஜோதிடத்துக்கு வர்றதே ஒரு புண்ணியம். ஜோதிடத்துக்கு எல்லோரும் வந்துட முடியாது. அதுக்குன்னு ஒரு புண்ணியம் பண்ணியிருந்தால் அதை குரு சப்போர்ட் பண்ணால் தான் வர முடியும். குரு சப்போர்ட் பண்ணாமல் வர முடியாது. ஏன்னா நான் மெக்கானிக்கல் இன்ஜினியர் படித்தேன், 85ல் மெட்ராஸில் வேலை செஞ்சேன். ஆனால் ஜோதிடத்துக்கு ஏன் வந்தேன்னா என்னை ஒரு ஜோதிடர் ரூட் மாற்றி விட்டேன். எனக்கு ஒரு 4 லட்ச ரூபா வேஸ்ட் பண்ணார் 1995ல். அப்புறம் தான் இது ஜோதிடத்தில் ஏதோ ஒரு மாற்றம் இருக்குது. அப்போ நம்ம கண்டுபிடினா 2000ல ஜோதிடத்துக்குள்ளே வந்து PK Subramaniya ஐயா தான் எனக்கு முதல் குருநாதராக இருந்து எனக்கு அந்த வழிமுறைகளை கொடுத்தா. அப்புறம் நான் 4-5 குருநாதரிடம் போனேன். அப்போ இந்த ஜோதிடத்தில் அவங்க கண்டுபிடிக்காதவையை கூட நம்ம இன்றைக்கி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா ஜோதிடத்தில் இருக்குது. நான் ஒன்றும் எதுவுமே புதுசாக கொண்டாடல, எல்லாம் உள்ளுக்குள்ளே இருக்கிறது தான். உள்ளுக்குள்ளே இருக்கிறத நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கிறோம், கிண்ட கிண்ட வந்துக்கிட்டே இருக்கும். அதில் வந்து கடல் மாதிரி உங்களுக்கு அப்படியே அல்ல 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 குறையாமல் வந்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோ நல்ல விஷயங்கள், அவ்வளோ நல்ல அம்சங்கள் அந்த ஜோதிடத்தில் இருக்குது. அதனால தான் ஜோதிடர் ஆவது என்பது மிக மிக கடினம். ஜோதிடர் ஆயிட்டால் அவரே இந்த உலகின் ஒளி, அவரே இந்த உலகின் ஒளி என்பதை நாம் சொல்லி இந்த உரை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் ஒரு ஜாதகத்தை போட்டு எப்படி இந்த சுயபலம் என்பதை பற்றி விளக்கம் கூறுகிறேன். நன்றி, வணக்கம். இல்லை.